السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من حاسب نفسه في الدنيا هون الله تعالى حسابه يوم القيامة. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, ரமலானை நெருங்கிய வெள்ளிக்கிழமையில் நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹ் புனிதமான அந்த ரமலானை அடைந்து நல்ல அமல்களை செய்து அவன் பொருந்திய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, நமது இம்மை மறுமை வாழ்வின் தோல்விக்கான காரணம் என்ன? இந்த இம்மை மறுமையில் வெற்றி பெறுவதற்கான வழி என்ன? தோல்விக்கான காரணம் என்ன? வெற்றிக்கான வழி என்ன? இந்த இரண்டையும் பற்றிய செய்திகளைத்தான் இந்த ஜும்ஆவில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக நாம் எந்த துறை துறை சார்ந்து பயணிக்கிறோமோ அந்த துறையில் வெற்றி பெறுவதற்கான வழி என்ன, தோல்விக்கான வழிகளை விட்டும் தவிர்ந்து வாழ்வதற்கான வழி என்ன என்பதை பற்றிய சிந்தனையும் ஆராய்ச்சியும் உலக வாழ்வில் பொதுவாக நமக்கு உண்டு. இது ஒரு புத்திசாலிக்கான அடையாளமும் கூட. அவன் உலக வாழ்வினுடைய ஆதாயங்களை நோக்கி பயணிக்கிற பொழுது எதிலையுமே அவன் தோல்வியுற்றுவிடக்கூடாது, அவன் சரிந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒருவன் கவனத்தோடு பயணிக்கிற பொழுது அவனை பார்த்து மக்கள் பேசுகிற வார்த்தை புத்திசாலியான நபர். அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டையும் ஆராய்ந்து சிந்தித்து எடுத்து வைக்கிறான். ஆனால் உண்மையில் கண்மணி நாயகம் புத்திசாலி யார் என்று சொல்வார்கள். பெருமானார் அவர்களுடைய ஹதீஸை பார்க்க முடியும். யார் தெரியுமா புத்திசாலி? நாளை மறுமைக்காக வேண்டி என்ன தயார்படுத்தி வைத்திருக்கிறோம், மறுமை வாழ்வி நமக்கு தோல்வி வந்துவிடக் கூடாது என்ற சிந்தனையோடு எவன் பயணிக்கிறானோ அவன் புத்திசாலி என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வுலகிலும் நாளை மறு உலகிலும் நாம் வெற்றி பெறுவதற்கான வழியை திருமறையும் திருநபியும் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த இருவர்களும் சொல்லுகிற பாதையில் பயணிப்போமேயானால் நம் இவ்வுலக வாழ்வும் நாளை மறு உலக வாழ்வும் நிச்சயம் வெற்றி என்பதற்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
அந்த வெற்றிக்காக வேண்டி இரண்டு எதிரிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் திருமறையும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதல் எதிரி நமக்கு தெரியும். காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை நம்மை நம்மோடு பயணிக்குகிறான், நமக்கு நண்பனாகவும் இருக்கிறான். அவன் யார்? ஷைத்தான். இவனை தோற்கடிக்க வேண்டும். அவனை தோற்கடிப்பது அவ்வளவு சுலபமான விஷயமும் அல்ல. அவனை தோற்கடிக்க வேண்டுமானால் இரண்டாவது எதிரியாக இருக்கிற நம்முடைய நஃப்ஸெனும் எதிரியை நாம் ஜெயிக்க வேண்டும். நஃப்ஸெனும் எதிரியை ஜெயிக்கிற பொழுதுதான் ஷைத்தான் எனும் எதிரியையும் வெல்ல முடியும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாகவே நம்மை பார்த்து பேசும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் படி குர்ஆனை நாம் பார்க்கிற பொழுது குர்ஆனில் ஐந்து இடங்களில் அல்லாஹ் ஷைத்தானை சொல்லுவான், இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன். உங்களுக்கு இந்த உலகத்தில் தெளிவான எதிரி யாரு தெரியுமா? ஷைத்தான். இன்னஹு லக்கும், உங்களுக்கு அதுவ்வும் முபீன். நாம இந்த உலகத்துல வியாபாரம் செய்கிறோம், பொற்காசுகளை சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாதிக்கிற பாதையில் நம்மோடு போட்டி போடுபவர் யார் என்று தேடுகிறோம். தேடி இனம் கண்டு அவனை மிஞ்சுவதற்கான வழியை அதற்கு பின்னால் தான் ஆராய்கிறோம். இங்கே ஆராய வேண்டிய தேவையில்லை. ஷைத்தான் நமக்கான எதிரி என்பதை குர்ஆன் நமக்கு அடையாளம் விட்டு சொல்லிவிட்டது. இனி அந்த எதிரியை வெல்வதற்கான வழி என்னவென்பதை மட்டும்தான் சிந்திக்க வேண்டும். அவனை தேடி அலைய வேண்டிய தேவை நமக்கு இல்லை. குர்ஆன் ஐந்து இடங்களில் சொல்லுகிறது, இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன், உங்களுக்கு தெளிவான எதிரி என்கிறது. வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், அந்த எதிரியான ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். வமன் யத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஒருவேளை எதிரியான அந்த ஷைத்தானுடைய வழியை எவனாவது பின்பற்றுவானேயானால் ஃபஇன்னஹு யஅமுரு பில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மோசமான வெறுக்கத்தக்க காரியங்களை அவன் உங்களுக்கு போதிப்பான். ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்தில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழுகிற ஒவ்வொரு மனிதனும் செய்கிற தவறு ஷைத்தானை நண்பனாக்குவது. இபாதத்தில் மட்டுமல்ல ஜெயிப்பது, ஒரு வீடு கட்டுவதானாலும் சரி, கல்வித்துறையானாலும் சரி, அல்லது எவ்வளோ பெரிய சாதனை புரிய வேண்டும் என்று எந்தெந்த துறைகளிலெல்லாம் பயணிக்கிறோமோ அந்தந்த துறைகளிலெல்லாம் நம்முடைய சிந்தனை ஷைத்தானுக்கு பங்கு போட்டு கொடுக்கப்படுமேயானால் நாம் அந்த துறையில் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது, ஒருபோதும் சாதனை செய்ய முடியாது. காரணம், யஅமுரு பில் ஃபஹ்ஷா, நீ பயணிக்கிற பாதையிலிருந்து உன்னை திருப்பி அவன் மோசமான காரியங்களை செய்வதற்கு ஏகுவான். உதாரணத்திற்கு காலையில் ஒருவர் தன்னுடைய வியாபார நிமித்தமாக வீட்டிலிருந்து புறப்படுகிறார். புறப்பட்டவர் வியாபார சிந்தனையோடு பயணிக்க வேண்டும். போகிற வழியில் ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து அவள் அழகில் மயங்கி போய் அவளுக்கு பின்னால் போனானேயானால் அவன் போய் செய்கிற அந்த வியாபார பணி நாசமா போயிடும். அப்படித்தானே? இல்லாம போயிடும். நோக்கம் அங்கே நிறைவேறாமல் அது நாசமாகி போய்விடும். அதே நேரத்தில் எதற்காக வேண்டி புறப்பட்டோமோ அதே வழியில் அதே சிந்தனையோடு பயணிப்போமேயானால் அது சீரும் சிறப்புமாக அமையும் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, வரலாறு சொல்லித் தருகிற பாடங்கள். உலகத்தில் வாழ்ந்த எத்தனையோ அறிஞர் பெருமக்கள், ஒரு பெரிய மார்க்க அறிஞரிடத்தில் ஒருவர் உபதேசம் பெறுவதற்காக வருவார். அங்கே பணிவிடை செய்து கொண்டிருந்த பெண்ணை பார்த்து அவள் அழகில் மயங்கி போகிறார். தினமும் உபதேசம் பெறுவதற்காக வேண்டி வருவதைப் போல அவளை பார்ப்பதற்கு வருவார். ஒரு நாள் இதை புரிந்து கொண்ட மார்க்க அறிஞர் அந்த பெண்ணுக்கு ஒரு மாத்திரையை கொடுத்து, இதை உண்டு விட்டு நீ கொஞ்ச நாள் கழித்து வாய் என்று சொல்லுவார். அந்த பெண் அந்த மாத்திரையை உண்டு சில காலங்கள் கழித்ததற்கு பின்னால் வருவாள். அவளுடைய அழகெல்லாம் போயிருக்கும். அவளிடத்தில் இருந்த அழகெல்லாம் அந்த மாத்திரையினுடைய தாக்கம் அவளுடைய உடலில் அவளுக்கு இருந்த அழகையெல்லாம் மாற்றிவிட்டது. அந்த நபர் கொஞ்ச நாள் கழித்து அந்த வந்த அந்த பெண்ணை பார்த்து விட்டு முகத்தை திருப்புவார். அந்த மார்க்க அறிஞர் சொல்லுவார், இப்ப அவ அழகா தெரியலையோ, இப்ப அவ அழகா தெரியலையோன்னு கேட்பார். இவரு ஆச்சரியப்பட்டு வெக்கத்தோடு தலை குனிவார். சொல்லுவார் மார்க்க அறிஞர், இதுதான் துன்யா, நீ வந்த நோக்கம் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்கு. நீ வந்த நோக்கத்தை மட்டும் இங்கே நிறைவேற்றியிருந்தால் நீ இப்போது பரிசுத்தமானவனாக இருந்திருப்பாய். உன் நோக்கம் சிதறியது, அவள் உன்னுடைய நோக்கம் சிதறியதினால் நீ அடைய வேண்டிய நிலையை அடையாமல் போய்விட்டாய் என்று அந்த உபதேசம் பெற வந்த நபரை பார்த்து அந்த மார்க்கர் அறிஞர் சொல்லுகிற தகவலை நாம் வரலாற்று புத்தகங்களில் பார்க்க முடியும். அருமையானவர்களே, துன்யா அது போகிற போக்கில் போகும். நாமும் அது போகிற போக்கில் போனால் நமக்கு நாம் நினைக்கிற லட்சியங்களை விட்டும் நம்மை மாற்றிவிடும். அதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது, யஅ்முரு பில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். உலகத்தில் அடைகிற ஆதாயமானாலும் சரிதான், அதை நீ ஷைத்தானின் பக்கம் திருப்பினால் அவன் உன்னை வழிகெடுத்து உன்னுடைய உலக ஆதாயங்களை நன்மையான வழியில் பின்பற்றுகிற அந்த நோக்கங்களையும் அவன் இல்லாமல் ஆக்குவான். இது குர்ஆன் சொல்லுகிற தகவல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இரண்டாவது எதிரியை பற்றி, உள்ளம். நாயகம் சொல்லுவார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி. மனிதனை பார்த்து சொன்னார்கள். பெருமானாருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் ஆயிரம் அர்த்தங்களை கொண்ட சொற்கள் அது.
வெறும் வெத்து வார்த்தைகள் அல்ல நாயகம் பேசிய வார்த்தை. அலா அலா வ இன்ன ஃபில் ஜஸதி, மனிதா உடல் முழுக்க நீ அறிந்து கொள், உடம்பில் முதுகத்தன் ஒரு துண்டு இருக்கிறது. இதா ஸல்ஹத்து ஸல்ஹல் ஜஸது, அந்த துண்டு சரியாகிவிட்டால் உடம்பு முழுக்க சுத்தமாகிவிடும். வைதா ஃபஸதத், அந்த துண்டு நாசமா போச்சுது, குழப்பம் ஆயிடுச்சு, சேதம் அடைஞ்சது என்று சொன்னால் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு, உன் உடம்பு மொத்தமும் நாசமா போயிடும், ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. நாயகம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், அலா வஹியல் கல்பு, அதுதான் உள்ளம் என்றார். நினைத்து பாருங்கள், நம்ம உள்ளம் மனசு சரியில்லைன்னா எந்த உறுப்புமே வேலை செய்யாது, அப்படிதானே? மனசு சரியில்லை அப்படின்னு சொன்னா நமக்கு எந்த உறுப்புமே வேலை செய்யாது, அப்படியே சோர்ந்து ஒரு மூலையில் அமர்ந்து விடுவோம். அது துன்யவியான காரியமாகட்டும் அல்லது உலக ரீதியான காரியமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிதான், மனசு சோர்வடைஞ்சிருச்சு, நமக்கு அதுக்கு பின்னால வேலை செய்யறதுக்கான நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா நமக்கு மூடே வராது. குர்ஆன் சொல்லுகிறது, கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி பெற்று விட்டான். உள்-, உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி பெறுவான் என்றல்ல, வெற்றி பெற்று விட்டான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அதே உள்ளத்தை பாவத்தில் புதைத்து விட்டால் அவன் நாசமடைந்து விட்டான், கைசேதமடைந்து விட்டான், நஷ்டமடைந்து விட்டான் என்று குர்ஆன் நம்மை பார்த்து சொல்லுகிறது. இப்ப இரண்டு எதிரிகள், ஒன்று ஷைத்தான், ஷைத்தானையும் மிஞ்ச வேண்டும், உள்ளத்தையும் வெற்றி அடைய செய்ய வேண்டும். இந்த இரண்டையும் ஒருவன் சரியான முறையில் வழிநடத்தி சென்றால் அவன் துன்யாவிலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெறுவான் என்கிறது திருமறையும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொற்களும். அன்பிற்குரியவர்களை, அதற்கு முதல்ல என்ன செய்யணும்? நம்ம உள்ளத்தை பார்த்து நாம பேச துவங்கணும். இன்னைக்கு என்ன அமல் செஞ்சோம், என்ன பாவம் செஞ்சோம், என்னவெல்லாம் தவறுகளை செய்தோம், இது போன்ற, அ, வார்த்தைகளை கொண்டு உள்ளத்தை கேள்வி கேட்கிற பொழுதுதான் நம்முடைய உள்ளம் சுத்தமடைகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸை சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை பார்க்க முடியும். மன் ஹாசப நஃப்ஸஹு ஃபித் துன்யா, ஒருவன் துன்யாவில தான் நஃப்ஸை பார்த்து எவன் கேள்வி கேட்கிறானோ, இன்னைக்கு என்ன செஞ்ச, என்ன பாவம் செய்த என்றெல்லாம் எவன் கேள்வி கேட்கிறானோ, ஹவ்வனல்லாஹு தஆலா ஹிசாபஹு யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அல்லாஹ் அவனுடைய கேள்வி கணக்கை லேசாக்குறான். நாளை மறுமை தான் நமக்கு நோக்கம். அந்த மறுமை நோக்கத்திற்கான வெற்றி துன்யாவிலையும் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறான். ஒவ்வொரு துஆவிலையும் கேட்கிறோம், யா அல்லாஹ் உன்னுடைய கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி என்று. அந்த கேள்வி கணக்கை லேசாக்கி என்று கேட்கிற நாம் முதல்ல நம்முடைய உள்ளத்தை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும்.
அப்துல் ஹமீத் ரஹிமஹுல்லாஹ் அவங்கள பத்தி கிதாபுகள் எழுதுவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், அக்குவல் கூவத்தி, பெரிய சக்திமான் யார் தெரியுமா? கலபத்துக்க நஃப்சக், உன்னுடைய உள்ளத்தை மிகைப்பது தான் பெரிய சக்தி. ஒமன் அஜுஸ அன் அதபி நஃப்ஸிஹி, ஒருவன் தன்னுடைய உள்ளத்தை ஒழுங்குபடுத்துவதிலிருந்து அவன் தோய்ந்தவனாக தோய்ந்து போனவனாக இருந்தால் அவன் அவனை விடவும் அந்த உள்ளம் மிகைத்து விடும். அவன் எல்லோரை விடவும் இயலாமையில் ஆகிவிடுவான். நம்ம நம்மளை சக்திமான் நினைக்கிறது என்ன? அடுத்தவங்களை பார்த்து ஏதாவது பேசுறது, அடுத்தவங்களை ஏதாவது கொஞ்சம் பலமா பேசி சத்தம் போடுறதுனால நம்மை நாம் பலசாலிகள் என்று நினைக்கிறோம். உண்மையான பலசாலிகளை பற்றி சொல்லும் போது உள்ளத்தை தூய்மைப்படுத்துபவன் தான் உண்மையான பலசாலி. இப்ப இரண்டாவது செய்தி, உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். மூன்றாவது தகவல் என்ன தெரியுமா? தினமும் நமது நஃப்ஸோடு நாம பேச வேண்டும். என்ன செய்தோம், என்ன தவறுகள் செய்தோம், இது போன்ற கேள்விகளை செய்ய கேட்க வேண்டும். அல்லாமா யஸீதுர் ருக்காஷி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லுகிறார்கள், ஒவ்வொரு நாட்களும் அவர்கள் கேட்பார்களாம், மந்தல்லதி யுஸல்லி அன்க பஅதல் மௌத். அவர்கள் கேட்பார்களாம், யஸீதே, உனக்கு பின்னால உன் மௌத்துக்கு பிறகு உனக்காக வேண்டி தொழுபவன் யார்? எவ்வளவு அற்புதமான கேள்வி தெரியுமா? இந்த கேள்விக்கு நமக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த கேள்விக்கும் நமக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் கிடையாது. அவங்க கேட்கிறாங்க, யா யஸீத் மந்தல்லதி யுஸல்லி மந்தல்லதி யுஸல்லி அன்க பஅதல் மௌத், உனக்கு பின்னால உனக்காக வேண்டி தொழ போறது யார் தொழுவா? இன்னைக்கு சுபு தொழலன்னு வைங்களேன், நமக்காக வேண்டி யாராவது சுபு கலா செய்வாங்களா? இல்ல லுஹர் தொழாம நம்ம இருந்தோம் வைங்களேன், நம்ம லுஹரை யாராவது தொழ முடியுமா? இல்ல நம்ம ஒரு நேரம் சாப்பிடாம இருந்தா நமக்காக வேண்டி இன்னொருத்தர் சாப்பிட்டா வயிறு சாப்பாடு திருப்தி ஆகிருமா? மந்தல்லதி யுஸல்லி அன்க பஅதல் மௌத். அருமையானவர்களே, நாம் அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை தர வேண்டும். ஒருவேளை இந்த ஜும்ஆவிற்கு பிறகு நமக்கு மரணம் என்று சொன்னால், இன்றைய காலை சுபுகை தொழாதிருப்பவன் அவனை பார்த்து கேட்கிறார்கள், பஅதல் மௌத், சுபுகு தொழலையப்பா, இந்த சுபுகை நீ மரணமாகிவிட்டாய், உனக்கு பின்னால் அந்த சுபுகை யார் கலா செய்வார்? அடுத்து கேட்கிறார்கள், மந்தல்லதி யுர்லி அன்க ரப்பக பஅதல் மௌத், உன்னுடைய மௌத்திற்கு பின்னால் உன் ரப்பை திருப்திப்படுத்துபவன் யார்? நிறைய விஷயங்களை நாம விட்டதுக்கு பின்னால கை சேதப்படுவதுண்டு. சே, அந்த மஜ்லிஸ்ல நாம இப்படி இருந்திருக்கலாமா இருந்துச்சு. அல்லது கணவன் மனைவியாக இருந்தவர்கள் இருவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிந்து போனதற்கு பிறகு இருவர்களும் சிந்திப்பதுண்டு, நாம கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்கலாமோ, நாம கொஞ்சம் சமாதானமா இருந்திருக்கலாமோ. இதே நினைப்பு நாளை மறுமையில் கபரில் ரப்பு பொருந்துகிற செயல்களை நாம செஞ்சிருக்கலாமோ என்ற எண்ணம் நமக்கு ஏற்படும். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வார்கள், உலகத்தில் உனக்கு ஒரு நிஅமத்து கிடைச்சா அந்த நிஅமத்தை நீ அனுபவிப்பான் நாங்க ரசூலுல்லாஹ்.
ஒருத்தர் நமக்கு ஒரு அன்பளிப்பு தந்தால் கூட அந்த அணி அந்த அன்பளிப்பை வேண்டாம் என்று சொல்லாதே என்கிறார்கள் பெருமானார் அவர்கள். ஏன் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கப்பட்டது. சொன்னார்கள், எனக்கு வேண்டாம் என்றார்கள். பெருமானார் அவர்கள் கொடுக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு வேண்டாம், நான் ரொம்ப நிரப்பமா இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு பொற்காசுகள் எல்லாம் இருக்கு, நான் பொருளாதாரத்தோடு இருக்கிறேன்னாங்க. அப்ப பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், உமரே அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க, அன்பளிப்பு வந்தா வாங்கிக்கங்கன்னாங்க பெருமானார் அவர்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒருவேளை இந்த அன்பளிப்பை பெறாமல் நீங்கள் இந்த மஜ்லிஸை விட்டு எழுந்து போகிற பொழுது இந்த அன்பளிப்பை வாங்கியிருக்கலாமோங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்தது. இதே எண்ணம் தான் கபூர்ல போனதுக்கு பின்னால சுபுக ஒழுங்கா தொழுதிருக்கலாமோ, நம்ம மீது கடமையாக்கப்பட்ட நோன்பை நம்ம ஒழுங்கா நிறைவேற்றிருக்கலாமோ, நம்ம மீது கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை கொடுத்திருக்கலாமோ என்கிற கை சேதம் கபரில் வந்துவிடக்கூடாது. எனவே தான் அல்லாமா ருக்காசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் தல்லதி யுஸல்லி அன்க பஅதல் மௌத், உனக்கு பின்னால் யார் தொழுவார் என்பதை நீ சிந்தித்து பார்த்துக்கொள். உனக்கு பின்னால் உனக்கு மீது கடமையாக்கப்பட்ட நோன்பை யார் நிறைவேற்றுவார் என்று சிந்தித்துக்கொள். அருமையான சகோதரர்களை, உள்ளத்தை நோக்கி கேட்கிற அந்த கேள்விகள் நம்மை இந்த உலகத்தில் பரிசுத்தவான்களாக வாழச் செய்யும் என்கிறார். நாம சிந்தனை எல்லாம் என்ன தெரியுமா? நம்ம மௌத்தா போனா நம்ம மனைவியை யார் பாப்பா, நம்ம மௌத்தா போனா நம்ம வியாபாரத்தை யார் பாப்பா? நம்மை படைத்ததும் அந்த ரப்பு தான், நம் மனைவியை படைத்ததும் அந்த ரப்பு தான். நாம மௌத்தா போனா நம்ம மனைவிய அல்லாஹ் பாப்பான். ஒருவேளை நம்முடைய மௌத்திற்கு பின்னால் சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு அமையலாம். அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை தந்து அவர்களோடு சுவனத்தில் வாழுகிற பாக்கியத்தையும் தருவானாக. அருமையான சகோதரர்களை, அப்ப புத்திசாலி அவனுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துபவன் யார் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல எவன் தன்னை நோக்கி என்ன அமல் செய்தாய் என்று தன் நஃப்ஸை பார்த்து கேள்வி கேட்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அவனுடைய கேள்வி கணக்கை லேசாக்குகிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. யாரு? அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை முதல் ஹலீஃபாவான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுறார்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன், என்ன காரணம்? அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கான யத்ரிபு கதமைஹி, ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் சாட்டையை வைத்து அடிப்பார். அடித்து விட்டு சொல்லுவார், நஃப்ஸே என்ன வேலை பார்த்த இன்னைக்கு? இன்னைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி வீரர் யாருமே இல்லை, அவங்கள மாதிரி ஆட்சி செய்யறதுக்கு இந்த உலகத்தில் நிகராக யாரும் இல்லை என்று பிரமதத்தை சார்ந்த சகோதரர்கள் கூட பேசுகிற அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவனுடைய ஒரு பக்க வாழ்க்கை என்ன தெரியுமா? ரப்பை நிறைத்து பயந்தவர்கள்.
அல்லாஹுவை பற்றி அச்சத்தை உள்ளத்தில் ஆழமாக பதிய செய்திருந்தவர்கள். அவங்க இரவு நேரத்துல பாதத்துல சாட்டை வச்சு அடிச்சுட்டு கேட்கிற வார்த்தை, நஃப்ஸை பார்த்து கேட்கறது, இன்னைக்கு என்ன சேட்டை பண்ண, இன்னைக்கு என்ன தவறு செய்த? மா அஹதும் மினன் நாஸ். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், எனக்கு இந்த உலகத்திலே ஆக விருப்பமானவர், எனக்கு ரொம்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பிடிக்கும் மனிதர்களில் ஏன் தெரியுமா? அவர் தன்னுடைய உள்ளத்தை பார்த்து எப்போதும் இந்த கேள்வியை கேட்பார். என்ன செய்தாய், என்ன வேலை செய்தாய், என்ன காரணம் செய்தாய் என்றெல்லாம் தன்னுடைய உள்ளத்தை பார்த்து அபூபக்கர் கேட்பதனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்குங்கிறார். அருமையான சகோதரர்களை, பெரும் பெரும் சுவனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள் பத்து சஹாபாக்களில் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒவ்வொரு நாளும் சாட்டையை வச்சு காலில் அடிச்சுட்டு என்ன வேலை பார்த்தேன்னு கேட்குறாங்கன்னா, இப்ப நம்ம எல்லாம் எம்மாத்திரம் எத்தனை சாட்டையை வச்சு அடிக்கணும், எத்தனை தடவை நம்ம நப்சை பார்த்து நம்ம கேள்வி கேட்கணும். தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுகையை விட்டதற்காக வேண்டி நஃப்ஸை தண்டிக்கும் முகமாக வாழ்நாள் மு-, இரவு முழுக்க தன்னுடைய வாழ்நாளை நின்று வணங்கினார்கள். தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி. இங்க சுபுஹ் இல்ல, லுஹர் இல்ல, அஸர் இல்ல, ஹராம் இல்ல, ஹலால் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஆனா ரொம்ப நிம்மதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேர அஸர் ஜமாஅத்தாக தொழாமல் தவறி போனதினால் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்தை விலைக்கு விற்றார்கள். அந்த இடத்தினுடைய விலையை பற்றி எழுதுவார்கள், சுமார் இரண்டு லட்சம் திர்ஹம். இரண்டு லட்சம் திர்ஹம் விலை உள்ள ஒரு இடத்தை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே விற்கிறார்கள், அசரு தொழுகையை ஜமாத்தாக தொழாமல் போனதினால். அருமையானவர்களே, நாமெல்லாம் எவ்வளவு இடத்தை விற்கணும், எவ்வளவு சதக்கா செய்யணும், எந்த அளவுக்கு சாட்டையை கொண்டு அடிக்கணும், எத்தனை தஹஜ்ஜத்தை நம்ம தஹஜ்ஜத்து வேண்டாம், சுபுஹ் தொழுகையை விட்டதற்காக வேண்டி எவ்வளவு நாள் இரவு தொழுது இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த இரண்டு விஷயங்கள், நம்முடைய உள்ளத்தை சு-, தூய்மைப்படுத்துவதும் ஷைத்தானை ஜெயிப்பதும், இந்த இரண்டும் இருக்குமே ஆனால் நாளை அல்லாஹுவிடத்தில் வெற்றி பெறலாம், இந்த உலகத்திலும் வெற்றி பெறலாம் என்று சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பெருமானார் அவர்கள் உள்ளத்தை ஜெயிப்பதற்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார். ஒரு ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, ஒரு கிராமவாசி வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் மா தஸ்கியத்து நஃப்ஸி, உள்ளத்தை தூய்மைப்படுத்துறதுனா என்ன? நம்ம எவ்வளவு நேரம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும் தூய்மைப்படுத்தணும்னு சொன்னோம்ல, இந்த தூய்மைப்படுத்துவதற்கான வழியை பெருமானார் சொல்ல, மா தஸ்கியத்து நஃப்ஸி யா ரசூலல்லாஹ், உள்ளத்தை எப்படி தூய்மைப்படுத்துறது, என்ன பண்றது? கொஞ்சம் சர்ஃபை போட்டு தண்ணியை ஊத்தி கலக்கிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஐயஅலமல்லாஹ மஅஹு ஹைது மா கான, நீ எங்க இருந்தாலும் ரப்பு உன்னோடு இருக்கிறான் என்கிற சிந்தனை உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும். பெருமானார் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த ஹிரா குகைக்கு போயிட்டாங்க. அந்த குகையில போய் தௌர் குகையில போய் நிற்கிறாங்க. எதிரிகளெல்லாம் தாக்க வருகிறார்கள். உள்ள போகும்போது சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சி ச-, சரி செய்து வெளியே வர்றாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போய் இருக்கிறார்கள். இருவர்களும் உள்ளே இருந்ததற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சின்ன நடுக்கம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், எதிரிகள் மேல நிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரே, நம்ம மட்டும் இல்லை, இங்கே மூணாவதா ரப்பும் நம்மோடு இருக்கிறார், மூன்றாவது ரப்பும் நம்மோடு இருக்கிறார். இதேதான் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். முன்னால் கடல் இருக்கிறது, பின்னால் ஃபிரௌன் படையோடு தாக்க வருகிறார். கடலில் குதிப்பதா, ஃபிரௌனின் கையினால் அடிபட்டு மௌத்தா போகுவதா என்று இருக்கிற பொழுது அந்த மக்களை பார்த்து மூசா நபி சொன்னார்கள், அருமையானவர்களே, ரப்பு நம்மோடு இருக்கிறார். இது நல்லவர்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை. எப்போதும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற சிந்தனை இருக்குமே ஆனால் இந்த உலகத்தில் நம்மை ஜெயிப்பதற்கு யாரும் இல்லை. நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகிவிடும். ஒரு ஹராமை செய்கிற பொழுது என் ரப்பு என்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனை ஓட்டங்கள் நம் உள்ளத்தில் எழ வேண்டும். ஒரு ஹராமை செய்வதற்கு அடுத்தவருக்கு வழிவகைகளை செய்கிற பொழுது என் ரப்பிடத்தில் நாளை பதில் சொல்ல வேண்டும், என் ரப்பு ஒன்றும் குருடன் அல்லவே என்கிற சிந்தனை நம் உள்ளத்தில் வர வேண்டும். அப்படி வறுமையானால் நம்முடைய உள்ளம் சுத்தமாகிவிடும். ஷைத்தானை வென்று விடலாம், இந்த உலகத்தையும் வென்று விடலாம். நாளை மறுமையில் ரப்பனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்று சுவனத்தில் நமக்கான ஒரு இடத்தையும் அமைத்து சந்தோஷமாக வாழ்கிற பாக்கியத்தையும் பெறலாம் என்பதை இந்த உலகத்திலேயே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிவிட்டார்கள். அருமையான சகோதரர்களை, அப்படி உள்ளத்தை தூய்மைப்படுத்தி ஷைத்தானை வென்று நாம் வாழுகிற ஒரு அற்புதமான தளத்தை அல்லாஹ் ரமலானில் நமக்கு அமைத்து தருகிறான். வருகிற ரமலானை நாம் அப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பயந்து வாழ்கிற நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. பாவங்களை விட்டும் விலகி வாழ்ந்து நன்மையை செய்கிற நற்பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.